பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை கணேசர் குரு பர்வதா குலசேகர முதலியார் அறக்கட்டளை தலைவர் அவர்கள் அண்ணன் சைவத்தையும் வைணவத்தையும் இரு கண்களாக பார்க்கக்கூடிய நம்ம செங்கம் நகரத்தினுடைய ஆன்மீக செம்மல் திருமிகு கஜேந்திரன் அண்ணா அவர்கள், திரு ரவீந்திரன் அண்ணா அவர்கள் இந்த கணேசா குரூப் இணைந்து இந்த கண் மருத்துவ முகாமினை நடத்தி லட்சக்கணக்கான பேர் பயன்படுகிற வகையில் இன்றைக்கு இந்த சிறப்பு முகாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செங்க நகரத்திலே சைவமும் வைணவம் ரெண்டையும் இரு கண்ணாக போற்றுகின்ற வகையிலே சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னமே விஷ்ணு கோயில், வேணுகோபால சுவாமி பார்த்தசாமி கோயில், பக்கத்திலே ரிஷபேஸ்வரர் திருக்கோயில், ரெண்டு திருக்கோயில்களையும் முன்னோர்கள் அமைத்திருக்காங்க. இன்னைக்கு அந்த ரெண்டு திருக்கோயில்களும் சிறப்பாக வேணுகோபால சுவாமி கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்று, அடுத்ததாக ரிஷபேஸ்வரருடைய ஆலய திருப்பணி அண்ணா அவர்கள் தலைமையிலே அடித்தளம் அமைத்து இன்றைக்கு மிக சிறப்பாக திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூடிய சீக்கிரத்திலே இந்த ரிஷபேஸ்வரருடைய ஆலய கும்பாபிஷேக வைபவ விழா மிக சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று இங்கு வருகை தந்திருக்கின்ற பக்தர்களும் சிவனடியார்களும் எல்லாரும் இந்த இனிய நேரத்திலே பிரார்த்தனை செய்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு செம்மல்களாக விளங்குகிற அண்ணா ராமலட்சுமணர்களை போன்று இவர்கள் இங்கே இந்த ஆன்மீக பணியினையும் அருண் தொண்டுகளையும் செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு மிகு விழாவிற்கு இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார்கள். திருவண்ணாமலையிலிருந்து திருவாசகத்தென்றல் திரு திருமதி மா சிவகுமார், திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு நிறுவன தலைவர் அவர்கள். இவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு திருவருளையும் குருவருளையும் முழுமையாக பெற்ற அருட்செல்வர். எதுக்காக சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, எல்லா நாடுகளிலும் இருக்கின்ற உலக நாடுகளெல்லாம் திருவண்ணாமலையை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்குள்ள ஆன்மீகம் வளர்ந்து கொண்டிருக்கின்ற திருக்கோயில் நகரம் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலையிலே இன்றைக்கு அண்மையிலே ஒரு பெரிய மாநாடு நடத்தினார்கள், திருவாசக மாநாடு.
அது அந்த மாநாடு நடத்திய மாநாடு கண்ட மலையே எதற்கும் மயங்காதிருக்கின்ற நிலை அன்று. எதற்கும் மயங்க மாட்டார். ஒருத்தர் புகழ்ந்து பேசினா அதுக்கு மயங்காத ஒருத்தர் இருக்கிறாருன்னா அண்ணாவுதான். ஏன்னா அவர்கள் சாதித்தது ஏராளம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் பேரை ஒருங்கிணைத்து அந்த மாநாட்டிலே ஒரே சைவ முழக்கம் ரெண்டு நாளாக நடைபெற்றது என்று சொன்னால், அது மட்டும் இல்ல, இப்ப திருவாசகத்துக்கு முற்றோதல் நடத்துவாங்க. முற்றோதல் நடத்தினால் அதுல எல்லாம் கலந்துவோம். ஆனா இது முற்றோதல் இல்லை, திருவாசகத்தை முழுமையாக எழுத வைத்து சுமார் பத்தாயிரம் அடியார்களை உருவாக்கிய பெருமை அண்ணா அவர்களை சார். சிவகுமார் அண்ணா அவர்கள் சொன்னா அது அப்படியே நடக்கிறது. அது என்ன காரணம்? ஒரு ஒரு நேரத்துல கவிஞர் கண்ணதாசன் காஞ்சி பெரியவா இடத்துல போனார். அவரிடத்துல போயிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார். ஐயா உங்களை நான் ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னார். பெரியவா சொன்னார், என்னை யாரும் கேள்வி கேட்டதில்லை, ஆனா நீங்க கேட்கலான்னார். அவர் கேட்டார், யாருடைய சொல் வெல்லும் அப்படின்னு கேட்கிறார். சொல் வெல்லணும் இல்லையா, யாருடைய சொல் வெல்லும் என்று கேட்டதற்கு காஞ்சி பெரியவா பெரியவர் சொல்லிருக்காங்க, எல்லாரும் திருவாசகத்தை எழுதுங்கள் என்று. அந்த வாக்கு உடனே பலி. பத்தாயிரம் அடியார்கள் தமிழகத்தில் மட்டுமல்ல, பல நாடுகளில் இருந்து, வெளிநாடுகளில் இருந்து, சிங்கப்பூர், மலேசியா போன்ற பல நாடுகளில் இருந்து பக்தர்கள் திருவாசகத்தை எழுதி பத்தாயிரம் ஏடுகளை அங்கே சிவபெருமானுடைய திருக்கரத்தால் எழுதிய பெருமைக்குரிய அந்த திருவாசகத்தை அடியார்களை எழுத வைத்த பெருமை நமது அண்ணன் சிவகுமார் அவர்களுக்கு, திருவாசக தென்றல் அவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் இங்கே இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வருவது என்று இந்த அன்னதானத்தினை தொடங்கி வைத்து இப்பொழுது இங்கு ஆசியுரை வழங்க இருக்கிறார். இனிய நேரத்திலே வருகிறது இருக்கிற அத்துணை பெரியோர்களுடைய பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி மகிழ்கின்றேன். ஏன்னா கண் இருக்கிறதே, நம்ம உறுப்புகளிலேயே முக்கியமானது கண்ணு. இங்கே எல்லாருக்கும் தெரியும், தாய் வயிற்றிலே கரு உருவாகிற போது முதலில் தோன்றுவதே கண்ணுதான். ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகந்தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊறி சுரோனித மீது கலந்தி பனியில் ஒரு பாதி சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதம அரும்பு. தாமரை மூக்கு போல இருக்கும் அந்த கரு. கமடம் இதென்று, கமடம்னா பார்வை, மெய், வாய், செவி, கால் கைகள் என்ற உருவமாகி. இது பட்டினத்தார் பாட்டு. முன்ன என்ன வருது? பார்வை.
அப்ப அந்த கண்ணு எவ்வளவு முக்கியமானது என்பதை உணர்ந்துதான் இந்த பார்வை இருந்தாதான் இறைவனுடைய திருவடி பார்க்க முடியும். அதனால்தான் மணிவாசக பெருமான் கண்ணாறு கடல் காட்டி நாயகனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் அம்மான். கண்ணாறு கடல் காட்டி சிந்தனை நிந்தனை காட்டி நாயினேந்தன் கண்ணினைகள் திருப்பாத போது காட்டினார். இந்த கண்ணினுடைய பார்வை இருந்தாதான் நாம எல்லாத்தையும் பார்க்க முடியும். சந்தனம் எது, சாணி எது, நல்லது எது, கெட்டது எது என்று பார்வையினால் தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பார்வையினாலேயே இறைவனை பார்வையில் கண்ணிலேயே வைத்திருந்தார்கள். தாய்மார்கள் இன்னைக்கும் கணவன் சொல்றாங்களே, என்ன கண் அவன் கணவன், கண்ணுக்குள்ளேயே கணவனை வச்சிருந்தாங்களாம் சீதா பிராட்டியார். இதை ஆஞ்சநேயர் சொல்றார், கண்டேன் கற்பிற்கு அணியை கண்களால் அப்படின்னு சொல்றார் கம்பர். கற்பிற்கு அணியை, சீதை கற்புடையவளா இல்லையா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிட்டான்னு ராமர் பார்த்தார். எப்படிப்பா சொல்றேன்னா, அந்த அம்மையாருடைய கண்களில் உங்களுடைய வடிவத்தை கண்டேன் அப்படின்னு சொல்றார். அத போல தனத்தகத்தான் கைலாயத்தை உச்சியுள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணுளானே என்று சொல்வார் அப்பரசாமி. அப்படிப்பட்ட கண்ணு வந்து அவ்வளவு முக்கியமானது. அதனாலே மற்ற இருந்தாலும் பார்வை சரியாக இருந்தாதான் மனித குலம் செழித்திருக்க வேண்டும், எல்லாவற்றையும் கண்டுகளிக்க வேண்டும். அதற்கு ஒரு பிரமாணம் என்று சொன்னா சாஸ்திர பிரமாணம், காட்சி பிரமாணம்னு சொல்லுவாங்க. பார்க்கின்ற பார்வை நல்லதா இருக்கணும். அதனாலதான் கண்ணுக்கு அணிகலன் கண்ணோட்டம் அகுதின்றே புண் என்று உணரப்படும் என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த கண் சிகிச்சை முகாம் நம்ம செங்கமாநகரிலே தொடர்ந்து பதினெட்டு பத்தொன்பது ஆண்டுகளாக இங்கு நடைபெற்று மிக சிறப்பாக மக்கள் எல்லாம் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அற்புத நிகழ்வினை இந்த ஆண்டு இந்த மாதம் இந்த நேரத்துல இன்னைக்குதான் வந்து அடியே கூட இந்த நிகழ்வில கலந்துக்க முடிஞ்சது. அண்ணா அவர்கள் அடிக்கடி எனக்கு அழைப்பு தருவார்கள். இன்றைக்கு இந்த நிகழ்விலே வந்து கலந்து கொண்டது ஒரு பெரிய மகிழ்ச்சியை நிறைவு தருகிறது. இந்த பல ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்கிறார்கள். வந்திருக்கிற அத்தனை பேர் இங்கே சிகிச்சைக்கு வந்திருக்கிறவங்க மட்டுமல்லாமல் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த மதிய உணவு வழங்கப்படுகிறது என்கிறது எண்ணுகிற போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த சிறப்பான ஏற்பாடுகளை எல்லாம் பல பேருடைய தொண்டு, பல பேருடைய உதவி, பல பேருடைய முயற்சி, ஒரு கூட்டு முயற்சி தான் இவ்வளவு பெரிய நிகழ்வினை இங்கு சிறப்பாக நடத்தி தர முடியும். அந்த வகையிலே இந்த நிகழ்வு இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது மலை திருவாசக மாநாடு கண்ட நமது அண்ணல் திருமிகு திருவாசக தென்றல் அண்ணன் திரு மா சிவகுமார் ஐயா அவர்கள், நிறுவன தலைவர், திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு அண்ணா அவர்களுடைய ஆசி உரையை வழங்கி நமக்கெல்லாம் இங்கே வாழ்த்திருக்கின்றார்கள் என்று தெரிவித்து இந்த வாய்ப்பினை தந்த நமது கஜேந்திரன் அண்ணா அவர்கள் மிக சிறந்த ஆன்மீக செல்வர். அதோட மட்டுமில்லை, எழுச்சியுடையவர், எடுத்த காரியத்தை முடிக்க வேண்டும் என்பதில் ரொம்ப ஆர்வமுடையவர். ஆமா, எண்ணியே எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் பெண்ணியராக பெரிய. இது நல்லதா இருக்கணும். அந்த மண்டபம் கணேசர் திருமண மண்டபம். ஆனா திருமணம் மட்டும்தானே அங்க நடக்கிறதுன்னா இல்லை, எல்லா நிகழ்வுகளும், இலக்கிய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள், தொண்டு நிகழ்ச்சிகள், இப்படி பல்வேறு நிகழ்வுகளை இங்கே நடத்தி எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்கின்ற இந்த ஆன்மீக செல்வர்கள் வாழ்க வாழ்க என்று சொல்லி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கின்றேன்.
அடுத்ததாக ராமகிருஷ்ணா மடம் குருநாதர் திரு பாண்டு ஐயா அவர்கள்.
மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த கண் சிகிச்சை முகாம் எவ்வளோ நாளாக நடக்குது, என்ன காரணத்தால் நடக்குது அப்படிங்கிற எல்லா விவரமும் ஐயா விளக்கமாக சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு நடைபெறுகின்ற மறைந்த பெரியவர் வணக்கத்திற்குரிய திரு தோ கோவிந்தசாமி அவர்கள், அவர்கள் குடும்பத்தை பற்றி மட்டும் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். கடலை மண்டி கோவிந்தசாமி என்று சொல்வார்கள். அவருடைய சகோதரர் என்னுடைய ஆசான் திரு கிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்தினர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இங்கே இவருடைய இடத்திலேயே கடலை மண்டி வைத்திருந்தார்கள். எனக்கு நினைவு தெரிந்த நாளில் செங்கத்தில் ஒரு காங்கிரஸ் அரசாங்கத்தில் விலைவாசி எதிர்ப்பு போராட்டம் என்று ஒரு நடந்தது. அதுல தாலுகா ஆபீஸ்ல போய் அது மறியல் பண்ணணும். அப்போ இவங்க அண்ணன் நல்லா ஜெகஜாண்டிப்பா இருப்பாரு, ஷூ போட்டுக்கிட்டு இருப்பாரு. தாலுகா ஆபீஸ்ல போலீஸ் எல்லாம் நிற்குது. நாங்கெல்லாம் பள்ளிக்கூட மாணவர்கள். இவங்க கட்சிக்காரெல்லாம் சேர்ந்து தாலுகா ஆபீஸ்ல போய் திறந்து தட்டிக்கின்னு உள்ள போறாங்க போராட்டம் நடத்துறது. போலீஸ் ஒண்ணுமே பண்ண முடியல. அப்படி ஒரு போராட்டம் அவர் துவக்கம் நடத்தினார். அது ஃபர்ஸ்ட் அவருடைய அனுபவம். இரண்டாவது, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இங்கே இவங்க தலைவராக வர்றதுக்கு முன்னே எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் ஒன்று துவக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
அப்ப இந்த மூலையில மண்மலையார் ரைஸ் மில்லுக்கு பக்கத்துல ஒரு பொது இடத்தை பிடிச்சி இவரு முன்ன நின்று நடிகர் சி எல் ஆனந்தன், விஜயபுரி வீரமுடைய கதாநாயகர், அவரை கூப்பிட்டுட்டு வந்து அந்த ரசிகர் மன்றத்தை திறந்து வச்சாங்க. ஐயாவுக்கு இதெல்லாம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். முதல் முதல்ல எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை துவங்கினது அவர் தான். இப்படி அதே மாதிரி இங்க பேரூராட்சி மன்ற தலைவரா வந்தவர். முதல் நர்சரி பள்ளியை இந்த ஊர்ல ஆரம்ப காலத்துல நர்சரி ஸ்கூலே கிடையாது. அவருடைய இடத்துல இப்ப அந்த இடம்லாம் வாழ்பற்ற வந்து பெரிய இடமெல்லாம் ஆயிடுச்சு. முதல் முதல் நர்சரி ஸ்கூல் துவக்கணும்னு அவர் தான். சித்த வைத்தியம், மல்யுத்தம், இப்படி பல்வேறு விஷயங்கள்ல அவர் புதுமையான ஒரு செய்திகளை இந்த நாட்டு நகரத்துக்கு தந்தவர். உடல் நலம் குன்றி இருந்த போதும் ஒரு மூன்று சக்கர சைக்கிளை வைத்துக் கொண்டு விடிகால ஐந்து மணிக்கு பல நல்ல விஷயங்களை வீதிதோறும் சொல்லிக் கொண்டு மைக்க வச்சு அப்பவே சொன்னவர் திரு மறைந்த கோவிந்தசாமி அவர்கள். அவருடைய பெருமைகள், அவரை பற்றி பேசணும்னா எவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கலாம். அந்த காலத்திலே மிகப்பெரிய பொருட்கள்லாம் செய்தவங்க. அது இன்னும் கேட்டீங்கன்னா இன்னும் ஒரு மாட்டு வண்டியில இவங்க உணவு தொழில் செய்துகிட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறம் தான் கடலை வண்டி வச்சாங்க. அப்புறம் பேரூராட்சி மன்ற தலைவராக வந்தாரு. இவரே ஹைஸ்கூல்ல ஆசிரியராக வந்தார். எனக்கு ஆசிரியர். அப்படிப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் அவருடைய அவரை பற்றி இந்த நேரத்திலே இங்கே பேசுவதற்கு, இந்த விழா அவர்கள் சார்பில் நடத்துவதற்கு இவ்வளவு பெரிய சிகிச்சை முகாமை ஏற்பாடு இந்த கணேசன் குடும்பத்தோடு சேர்ந்து செய்வது என்பது ஐயா அவர்கள் சொன்னது போல மிகப்பெரிய பாக்கியம். இதனால் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இன்றைக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுவும் ஐயா வங்கி இவரோடு சேர்ந்து இந்த விழா சிறப்பு நடைபெறுவது மிக சிறப்பு. இதற்கு ஏற்பாடு செய்த, ஒத்துழைத்த, அனைத்து வகையிலும் உறுதுணையாக இருக்கின்ற அனைவரையும் நன்றி சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கம். நன்றி.
நன்றி ஐயா. அடுத்ததாக ஐயா நமது வங்கி மேலாளர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
இங்க வ- வந்த எல்லாருக்கும் என்ன இங்க மேடைக்கு கூப்பிட்ட ஆஹ் கணேசன் சாருக்கு ரொம்ப thanks. அவர் பண்ற இந்த நோபல் காஸ் அவங்களோட அவருக்கும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இது ஒரு பெரிய பிளெஸிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். Thank you.
அடுத்ததாக நாம் அவரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய திருவாசக தென்றல் திரு சிவகுமார் ஐயா அவர்களின் அருளாசிகள்.
கட் பண்ணு, கட் பண்ணு.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையார் எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுடைய கருணையோடு மணிவாசக பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே இன்றைய காலை வேளையில இந்த கண் சிகிச்சை முகாமுக்கு என்னையும் அழைத்து ஒரு பொருட்டாக நினைத்து என்னையும் அழைத்து இங்கே சிறப்பு விருந்தினராக வந்து அமர்ந்து வைத்திருக்கக்கூடிய நம்மளுடைய கணேசர் குரு கஜேந்திரன் ஐயா அவர்களை வணங்கி போற்றி மகிழ்கிறேன். அவர் சகோதரரை வணங்கி போற்றி மகிழ்கின்றேன். இதற்கு சிறப்பாக இங்கு வந்து வரவேற்புரை அளித்த கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களையும் அவரை வணங்கி போற்றி மகிழ்ந்து, இந்த சிறப்பு விருந்தினராக இங்கே வந்து வங்கி மேலாளர் அவர்களையும் வணங்குகிறேன். நம்மளுடைய ராமகிருஷ்ணா நிறுவனர் ஐயா அவர்களையும் வணங்கி போற்றி மகிழ்ந்து, மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் தனித்தனி பெயர் சொல்வதற்கு நேரம் இல்லை என்று சொன்னாலும் அனைவரையும் போற்றி வணங்கி மகிழ்கின்றேன். இறைவனுடைய தனிப்பெரும் கருணையினாலே ஐயா அவர்கள் இங்கே வந்த பொழுது அது ஒவ்வொன்றாக நின்று அதற்கான விளக்கத்தை இங்கே எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விளக்கத்தை ஐயா அவர் சிறப்பாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். முதல் முதலில் எங்கிருந்து எதை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னாலும் பிள்ளையார் சுழி போட்டுதான் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போல ஒரு கண் சிகிச்சை முகாம் எப்படி நடத்த வேண்டும் என்றால் இந்த கணேசர் குருப்பு என்ற திருநாமம் கொண்ட இந்த மண்டபம் தான் ஒரு கண் சிகிச்சை முகாம் எப்படி நடத்த வேண்டும் என்று பிள்ளார் சுழியை இங்கு போட்டு எல்லோருக்கும் காட்டி கொண்டிருந்தார்கள். ஏன்னா இந்த இப்படிப்பட்ட சிறப்பான கண் சிகிச்சை முகாம் நீங்கள் நகரத்தில் போய் கூட பார்க்கணும் என்றால் பார்க்க முடியாது. ஏதோ பேருக்கு ஒரு கண் சிகிச்சை முகாமை வைத்து ஒரு இரண்டு மருத்துவர்களை வைத்துக் கொண்டு செய்வார்கள். ஆனால் இங்கே உண்மையிலேயே ஒரு முன்னூத்தி ஐம்பது பேர் நானூறு பேர் என்று சொன்னார்கள். பதிமூன்று பேரை கொண்டு ஆரம்பித்த இந்த கண் சிகிச்சை முகாம் தொடர்ந்து இன்று நானூத்தி ஐம்பது ஐநூறு பேரை கடந்து இன்று இந்த விழாவாக எடுத்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடியது என்று சொன்னார். அது முழுக்க முழுக்க அவர் ஆத்மாத்மாக செய்த மக்களுக்கான பணி, மக்களுக்கு செய்கின்ற பணி இறைவனுக்கு செய்த பணியாகவே அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற அடிப்படையில் அவர் செய்த அந்த மக்களுக்கு செய்கின்ற அந்த பணி இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு ஐயா அவர்கள் சொன்னார்கள், உறுப்புகளிலே முக்கியமான உறுப்பு கண். கண் தான் முதல் உறுப்பாக தோன்றக்கூடிய உறுப்பு கண் என்று அழகாக சொன்னார்கள். கருவறையிலே முதல் உறுப்பாக தோன்றுவது கண் என்ற ஒரு அரிய செய்தியும் சொன்னார்கள். திருவாசகத்திலே அது பதிவும் இட்டிருக்கிறது. இந்த கண் என்பது ஐம்புலன்களில் ஒரு புலனாக கருதப்படுவது. ஐம்புலன்கள் என்று சொல்வதுண்டு. கண்கள், மூக்கு, செவி, வாய், கழுத்துக்கு கீழே இருப்பது மெய் என்று ஐம்புலன்களாக நம்மளுடைய முன்னோர்கள் பிரித்து ஆண்டார்கள்.
இப்ப நம்ம பார்த்தோம்னா செவிக்கோ வாய் கூட இல்லாம இருந்துடலாம், ஆனா கண் பார்வை இல்லைன்னா அது எவ்வளவு பெரிய நிலை என்பதை மிக அழகாக எடுத்து சொன்னார்கள். ஏன்னா வாய் பேசி ஒருவரை புரிந்து கொள்வதற்கு ஒரு மொழி ஒன்று ஒன்று தேவைப்பட வேண்டும். ஒரு மொழியால் ஒலியாய் நாவிலே எழுப்பப்பட்டு அது செவிகளால் சேர்க்கப்பட்டாதான் மீண்டும் அவர்களிடமிருந்து என்ன பதில் நாம் பெற முடியும் என்று ஏற்கப்படும். ஆனால் இந்த கண்ணு இருக்கிறதே, அது அழகாக பேசக்கூடிய தன்மையை கிடைக்க பெற்றிருக்கிறது. மொழியே தேவையில்லை கண்ணு. கண்ணால் பார்க்கப்பட்டு பேசப்படுகின்ற மொழி, கண்ணால் பேசப்படுகின்ற மொழிக்கு மொழியே தேவையில்லை, ஒலியும் தேவையில்லை, ஓசையும் தேவையில்லை. ஒலியும் ஓசையும் இல்லாமல் பேசப்படுகின்ற ஒரே மொழி கண்ணால் பார்க்கப்படுகின்ற ஒரே மொழிதான். நம்ம கண்ணாலே ஒருத்தருக்கு பதில் சொல்லிடலாம். சாப்பிட்டியா? சாப்பிட்ட. சாப்பிடலையா? சாப்பிடல, இங்க வா. எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா வார்த்தைகளால் உதிக்கப்பட்ட அத்தனை ஒலியையும் கண்ணாலே நம்ம பேசி பழகுகின்றோம். அதனால்தான் மொழியை கடந்து காதல், கண்ணாலே வளர்ந்த காதல் இந்த பூலோகத்தில் எத்தனை எத்தனையோ உண்டு. அதற்கு மொழியே தேவையில்லை. அப்படிப்பட்ட உருவாக்கப்பட்ட முழுதல் உறுப்பாக இருப்பது கண். இந்த உலகத்திலே இப்ப இந்த கலியுகத்துல தன்னை பராமரிப்பதே பெரிய சவாலாக இருக்கிறது. ஆனால் பிறருடைய கண்ணை பராமரிப்பதற்காக இந்த கணேச குருப்பு எடுத்துக்கக்கூடிய அரிய செயல் பெரிய செயல். அந்த பிறருடைய கண்ணை எல்லாம் பராமரித்து அவர்கள் வாழ்க்கையில துன்பம் இல்லாமல் இன்பத்தோடு வாழக்கூடிய ஒரு நிலையை இந்த கணேசர் குரூப் எடுத்து நடத்துகிறார்கள் என்று சொல்லும் பொழுது, இங்கெல்லாம் எப்படி இந்த கண்ணுக்கு முக்கியமான உறுப்பாக இன்று நாம் எடுத்து அந்த கண்ணை பராமரிக்கக்கூடிய நிகழ்வாக இந்த அரங்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறதோ, ஒரு காலத்தில் இதே கண்ணை வைத்து அகன்ற திரையில் படம் பார்த்த கூட்டம் இந்த கணேசருக்கு என்ற அரங்கத்தில் நடைபெற்ற கூட்டம். இன்னைக்கு அது மாதிரி பார்த்த கண்ணெல்லாம் கெட்டு போகாதபடி இருப்பதற்கு பராமரிப்பதற்கு ஐயா அவர்களே அதுக்கு முயற்சி எடுத்து அதற்கு சிறப்பாக அந்த கண் சிகிச்சை முகாமை எடுத்து இங்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
யாருமே வரமாட்டாங்க, ஒருத்தர் கூட வரமாட்டாங்க.
இதையெல்லாம் பதிமூன்று பேர் தொடங்கி இன்று ஐநூறு பேர் என்று சொன்னார்கள்.
நான் நேத்தே போட்டு பார்த்துட்டோம், ஒருத்தர் கூட வரலையா? சும்மா
இது வெகு சீக்கிரத்திலே இந்த ஐநூறு ஆயிரங்களை கடந்து லட்சங்களை கடந்து கொண்டிருக்கக்கூடிய கணேச குரு கண் சிகிச்சை முகாமிற்கு பல ஊர்களிலிருந்து வருவதாக ஐயா அவர்கள் பதிவு செய்தார்கள்.
வரமாட்டேன். அதே நம்ம போ யாருன்னா ஷேர் பண்ணாலும் சரி, அது யாருமே வந்து பார்க்க மாட்டேறாங்க. வராங்க ஓடிடுறாங்க, வராங்க ஓடிடுறாங்க.
பெங்களூர்ல இருந்து வந்துடுறாங்க, ஊத்தங்கரையிலிருந்து வந்துடுறாங்க, இப்படி பல ஊர்களில் வந்துடுறாங்க.
வெறுப்பாக்கிட்டு
நாங்க கேட்பதெல்லாம் அவர்கள்கிட்ட வெறும் ஐடி கார்டு மட்டும்தான், ஓட்டர் ஐடி மட்டும்தான், ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் இருந்தால் போதும் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள்.
வெறுப்பண்ணினா கேன்சல் பண்ணிட்டு.
இது யாருக்குமே இந்த மனம் வராது. ஏன்னா வருகிறார்கள் என்றால் ஒரு குறிப்பிட்ட பேரை நிர்ணயம் செய்துவிட்டு அவர்களுக்கு சொந்த பந்தங்களே இருக்கக்கூடியவர்களைத்தான் ஒரு நூறு பேர் இருநூறு பேர் டோக்கன் கொடுத்து அவர்களுக்கு மட்டும்தான் அந்த சிகிச்சையை நடத்துவார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அரிய கருத்தையும் சொன்னார்கள். இங்க சிகிச்சை முடிந்த பின் யார் யாருக்கெல்லாம் கண் அறுவை செய்ய வேண்டுமோ உடனடியாக பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களை இன்று மத்தியானமே அவர்களை அனுப்பி நாளைக்கே அவர்களுக்கு கண் அறுவை செய்து நாளை மறுநாள் அவர் வீடு திரும்பும் அளவிற்கு ஒரு தாயாக தந்தையாக எடுத்து செய்யக்கூடிய நிலை அந்த மனமாகப்பட்டது அவ்வளவு சீக்கிரம் வராது.
இதெல்லாம் எப்படி வந்தது? அவர்களுக்கு முழுக்க முழுக்க இறைவனுடைய கருணையும் இறைவனுடைய ஆசியும் இருந்ததால் மட்டுமே இது நடக்கும். அவர் ஆசைப்படுறதுனாலே நடக்காது, இறைவனுடைய ஆசியும் அதில் இருந்தால்தான் நடக்கும். அவருடைய ஆசையெல்லாம் இறைவன் ஆசியாக மாறி நடத்தக்கூடிய அற்புத நிகழ்வு இந்த நிகழ்வு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை ஆண்டுகளாக வருகின்ற இந்த பேஷண்ட்டுகளுக்கு மட்டும்தான் அவர் உணவு கொடுத்ததாக தெரிவித்தார். ஆனால் இந்த ஆண்டுதான் இங்கே யாரெல்லாம் உள்ளே நுழைகிறார்களோ அத்தனை பேருக்கும் உணவு என்ற திட்டத்தை இந்த ஆண்டு முதல் தொடங்கி இருக்கிறேன் என்று சொன்னார்கள். இதெல்லாம் படிப்படியாக இந்த கணேசர் குரு எடுத்து தொடுகின்ற ஒவ்வொன்றும் இன்று இறைவனுடைய கருணையினால் எவ்வளவு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதற்கு இதுவே ஒரு சாட்சியாக இருக்கும்.
போய் சாப்பிட்டு வந்துருப்போமா? இருக்கிறதே சூப்பரா இருக்குது. நம்ம மாநாடோட இருக்கிறதே சூப்பரா இருக்குது.
இன்னும் வர ஆண்டுகளில் இது பல ஆண்டு பல மக்கள் இங்கே வந்து பயனுறத்தக்க வகையில இந்த கண் சிகிச்சை முகாம் நடைபெறுவதற்கு எங்கள் திருவண்ணாமலை நகரமும் எங்கள் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார் திருக்கூட்டமும் அவருக்கு எப்பவுமே பக்கபலமாகவும் உதவியாகவுமே இருக்கும். எந்த உதவியாக இருந்தாலும் எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டால் எங்களால் முடிந்த அத்தனை உதவிகளையும் இந்த கண் சிகிச்சை முகாமுக்கு திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் கூட இருந்து உங்களோடு பயணிப்பார்கள் என்ற உறுதியை, உறுதி மொழியை இந்த தருணத்தில் இந்த மேடையிலே அடியே கொடுக்கிறேன் என்று சொல்லி மிக அருமையாக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய கஜேந்திரன் ஐயா மற்றும் அவர் கூட இருக்கக்கூடிய அத்தனை பேர் நிர்வாகிகள் ஐயா எல்லாம் சொன்னார்கள் எவ்வளவு சிறப்பாக இந்த விழா நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் இறைவனுடைய அந்த பெரும் கருணையினாலே ஐயா அவர்கள்லாம் மாநாட்டை பத்தி பேசினாங்க.
அவரு
மத்தியானம் நாலு மணிக்கு நம்ம வரதுனால அதை பத்தி விரிவாக்கமா அங்க பேசலாம், இப்ப பேசுவதற்கு நேரம் இல்லை என்று சொல்லி ஒரே ஒரு நிகழ்வை தான் ஐயா ஐயா உட்காருங்க ஐயா சொன்னாரு.
நேரா அங்கதான் போறாரு. நம்ம எங்கடா நம்ம வந்து நேரா போய் அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு
நான் உள்ள வந்த போது ஐயா முதல் முதல் கண் சிகிச்சை முகாம் என்று தொடங்கப்பட்டு நாங்கள் அறிவிக்கப்பட்ட பொழுது வெறும் பதிமூன்று பேர் தான் இங்கே வந்தார்கள். ஆனால் இன்று இத்தனை நூறு கடந்து ஐநூறு ஆறுநூறு என்று கடந்திருக்கிறது. இத்தனை பேருக்கும் இத்தனை ஆண்டுகளாக விளம்பரம் என்பது இங்கே வந்து சென்று சிறப்புக்குரியவர்களாக மாறிய பிறகு சென்று சொன்ன விளம்பரம் தான் தவிர நாங்கள் விளம்பரம் எதையும் செய்யவில்லை என்று சொன்னார்.
ஃபேனை கொஞ்சம் ஃபேனு ஃபேனு.
அதுதான் பெருமை. நம்ம நோட்டீஸ் அடிச்சு அங்கங்க விளம்பரத்தை படுத்தி கூட்டத்தை கூட்டி செய்வதை விட இங்கே வந்து போய் நான் இப்படி சிறப்புக்குரியவனாக மாறினேன், என் கண் இப்படி சிறப்புக்குரியதாக மாறியது என்று இங்கே வந்தவர்கள் போய் சொல்லி அதன் மூலியமாக இத்தனை பேர் இங்கே உருவாக எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் கணேசர் குருப்புக்கான பெருமை பெருமை என்று அதைத்தான் எங்களுடைய திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழுவும் சென்றது.
பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் என்று பெயர் வைப்போம் என்று தெரியாமல் முதலிலே அடியை மட்டுமாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் மலை மலைக்கு பார்க்கிற மாதிரி மொட்டை மாடி என்னுடைய இடத்திலே மொட்டை மாடியில அமர்ந்து அடியனும் அண்ணாமலையார் மட்டுமே தொடர்பு ஏற்படுத்தி கொண்டிருந்தோம். அதற்கு பிறகு அந்த ஒருவர் மூன்று பேராக மாறி, மூவர் ஐவராக மாறி, ஐவர் இருபதாக மாறி, இன்று பலாயிரக்கணக்கான மக்கள் இந்த திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் மத்தியிலே எங்களோடு குழுவிலே பல நாடுகள், பதினாறு நாடுகள் எங்கள் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் கூட இன்று பதினாறு நாடுகளுடைய அமைப்புகள் இணைந்திருக்கிறார்கள். இது அத்தனையும் ஐயா சொல்வதை போல எந்த விளம்பரமும் அடியேன் நாங்கள் செய்யவில்லை. எந்த குழுவிலும் எங்கள் குழு இப்படி இருக்கிறது என்று பரிமாற்றம் செய்யவில்லை. இதற்காக தனியா ஒரு நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு நீங்கள் வாங்கள் எங்களோடு இணையுங்கள் என்று எந்த அழைப்பையும் கொடுக்கவில்லை. முழுக்க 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 கிடைத்தது என்று சொன்னால் அது அண்ணாமலையாருடைய கருணையும் மணிவாசக பெருமானுடைய கரு தனிப்பெரும் கருணையும் திருவாசகம் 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 என்று திருவாசகத்துக்காக கிடைத்த கூட்டம் தான் எங்களுடைய திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார் திருக்கூட்டம். இதற்காக நாங்கள் எந்த விளம்பரமும் செய்யல, யாரையும் நாங்கள் கட்டாயப்படுத்தி எங்களோடு இணையுமாறும் செய்யவில்லை, எந்த உறுப்பினர்களும் எங்களோடு வந்து இணையவில்லை. எப்படி ஐயா அவர்கள், ஏன்னா ஆத்மார்த்தமா தொடங்கப்பட்ட எந்த நிகழ்வும் இறைவனே எழுந்தருளி அந்த ஆத்மார்த்தமான விஷயத்தை தொடர்ந்து ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டே இருப்பார். அதைத்தான் அவர்கள் விளம்பரத்துக்காக நான் செய்கிறேன் என்ற அந்த நான் என்ற ஒரு விஷயத்தோடு அவர்கள் செய்திருந்தார் இத்தனை பேர் நிச்சயமாக கூடியிருக்க மாட்டார்கள். நான் என்பது மறைந்து அவன் செய்கிறான் என்று இறைவன் மேல் பாரத்தை போட்டு இறைவனை முன்னிறுத்தி செய்யக்கூடிய எந்த நிகழ்வும் அது ஆத்மார்த்தமா வளருமே தவிர அது குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படித்தான் இந்த கணேச குரு நடத்திய இந்த கண் சிகிச்சை முகாம் வளர்ந்து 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 சின்ன விதையை அன்று போட்டிருந்தார், இன்று விருட்சமாக வளர்க்கக்கூடிய தன்மையை இந்த கணேசர் குரு பெற்றதற்கு காரணம் இறைவனுடைய ஆசியும். அதே போல இந்த ஆத்மார்த்தமான ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்து செய்யும் பொழுது ஆத்மாத்மான உறவுகளை அவன் தேடி வந்து உங்களுக்கு கொடுத்து விடுவான். இதுல எதுவுமே நான் என்ற ஒரு விஷயம் கலக்காத இருக்கக்கூடிய ஆத்மாக்களை உங்களுக்கு தானாகவே இறைவன் வந்து அனுப்பி விடுவான். ஏன்னா ஐயா சொன்னார், இது நான் மட்டும் இல்ல டீம் ஒர்க் அப்படின்னு சொன்னார். எல்லோருமே டீம் ஒர்க் தான், ஆனால் அந்த டீம் அமைவதே இறைவனால் கொடுத்த அற்புத நிலைதான். இல்லை என்றால் உங்களோடு ஒத்துழைக்க பல பேர் மறுத்தார்கள் என்றால் அடுத்த நிலைக்கு போவது நமது கடினமான ஒரு நிலை. நீங்கள் ஆத்மார்த்தமாக செய்யும் பொழுது ஆத்மார்த்தமான உறவுகளை இறைவன் அங்கிருந்தே உங்களுக்கு அனுப்புவான். நீ போ, நீ போய் கஜதனை அவர் செய், அவர் ஆத்மார்த்தமா செய்யாரு என்று யாரெல்லாம் ஆத்மார்த்தமாக செய்கிறார்களோ அவர்களெல்லாம் உங்களோடு இணைத்து விடுவான். அதுதான் இறைவன் செய்கின்ற அற்புத நிலை. இங்க இருப்பவர்கள் எல்லாம் ஆத்மார்த்தமாக உன்னோடு சேர்த்து பயணிக்கக்கூடிய ஆத்மாக்கள். நம்மளுடைய குமரேசன் ஐயா, செந்தில் ஐயா, அப்படியே பட்டி கேட்டுட்டே போலாம். இவர்கள் எல்லாம் ஆத்மார்த்தமாக செய்தார்கள் என்று சொல்வதை விட கஜேந்திரன் ஐயா கூட யாரெல்லாம் இந்த கண் சிகிச்சை முகாம் கலந்து கொள்கிறார்களோ அவங்க அத்தனை பேரும் ஆத்மாத்மாக இருப்பவர்களே என்ற ஒரே நிலையில அந்த பட்டியலை நாம் தொகுத்து விடலாம் என்று சொல்லி இப்படிப்பட்ட நிலையை மேலும் மேலும் ஐயா அவர்கள் இந்த மக்கள் சேவையை செய்ய வேண்டும். இன்னும் இது ஐநூறு ஆயிரத்தை கடந்து ஆயிரம் என்ன கூட கேட்டாங்க, எப்படி நீ நாங்கள் மாநாட்டுக்கு ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான் வருவார்கள் என்று கணக்கிட்டு தான் எல்லா பணிகளையும் செய்ய தொடங்கினோம். நாள் நெருங்க நெருங்க அது மூவாயிரம் ஆறாயிரமாய் மாறி ஆறாயிரம் பத்தாயிரமாக மாறியது. இத்தனை பேரும் எப்படி சமாளிப்பது என்றால் எனக்கு கவலையே இல்லை. ஏன் என்று சொன்னால் சொன்னது நான் அல்ல, சொன்னது அவன், அவனே பார்த்து கொள்ள வேண்டும். இதில் நான் என்பது இல்லை என்பதை திடகாத்தமாக மணிவாசகரை நம்பியே செய்யப்பட்ட நிகழ்வு. அவனே எழுந்தருளினான், அவனே எல்லோருக்கும் அவனே முன்னின்று பார்த்தான். அப்படித்தான் ஐயா அவர்கள் செய்வது நான் அல்ல, இது அவன் என்று எப்பொழுது அவர் நிலையிலே வந்ததோ அது முழுக்க முழுக்க இறை செயலே தவிர மனித செயல் இல்லை என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம். நமசிவாயம்.
ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து இன்று மாலை ஐயா அவர்களுடைய நிகழ்வு தொடர்ந்து நான்கு மணி முதல் ஆறு.